வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்த சேனல்லையேவும் நம்ம ஒரு புதுசாக ஒரு கலையை அறிமுகப்படுத்த போகிறோம். அதாவது அந்த காலத்தில் தொன்று தொட்டு இருந்த அந்த கலைக்கும் இன்னைக்கும் என்ன வித்தியாசம், விஞ்ஞான வளர்ச்சி எவ்வளோ தூரத்தில் வளர்ந்துருக்குது, அந்த கலையை ஆராய்ச்சி பண்ணி எவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு இன்றைக்கு தனக்கு தானே உதவி செய்கிற மாதிரி இந்த கலையை உருவாக்கியிருக்காரு ஒரு ஐயா. அந்த கலை பேர் ஜோதிட கலை. இந்த ஜோதிட கலையில் அதாவது ஏடு ஜோதிடம் இருந்தது. ஏன்னா அப்புறம் கிராமங்களில் கிளி ஜோசியம்னு பார்த்தாங்க, பிரசன்ன ஜாதகம், நெட்ட ஜாதகம், சோழிகள் போட்டு பார்ப்பாங்க. இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. இந்த ஜாதகத்தை அறிஞ்சுக்கிடுறதுக்கு, புரிஞ்சுக்கிடுறதுக்கு, தெரிஞ்சுக்கிடுறதுக்கு இப்போ ஜாதகத்தில் புதுமை, நம்ம ஜாதகத்தை நம்மளே பார்த்துக்கிடலாம், வேற யாரும் பார்க்க வேண்டியதில்லை, உங்களை பத்தி நீங்களே முழுசா தெரிஞ்சுக்கிடலாம். அன்னு ஜாதகத்தில் புதுமைன்னு ஒரு ஐயா 5 தலைமுறைகளாக இந்த ஜாதக கலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பூர்வீகம் தஞ்சாவூர்ல இருந்து நாகப்பட்டினம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெயர்ந்து இப்போ சென்னையில் இருக்கிறாங்க. அந்த ஐயா பேரு சித்த யோகி பேர் அம்பலவாணன். அந்த ஐயா இப்போ அந்த ஐயாவை பார்க்க போறோம். இந்த Dynamic Brain School channel பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் ரொம்ப பிரயோஜனப்படும். இப்போ ஐயாவை நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த ஜாதகத்தில் புதுமைன்னு ஒரு வித்தியாசமா கொண்டுட்டு வந்திருக்கிறீங்களே, அப்படி என்னையா எத்தனையோ ஜாதகம் பார்க்கக்கூடிய வழிகள் இருந்து உங்க வழி என்ன வழியா, தனி வழி சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் நேரம் காலம் பார்த்து ஒவ்வொரு காரியங்கள் செய்துட்டு வந்தாங்க. அது மாதிரி நானும் செஞ்சிட்டு வரும்போது மற்றவங்களை விட உங்களுடைய விஷயம் ஒரு புதுமையாக இருக்குன்னு மக்கள் என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு என்ன அர்த்தம்னா, அவங்களுடைய கேள்வி date of birth, time of birth, place of birth கொடுத்தால் போதும். அவங்க எந்த உலக நாட்டில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதகத்தை கணித்து அவர்களே அவர்கள் பார்க்குற அளவுக்கு இதில் ஒரு புதுமையான விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். இது ஓடுதளம்னு அதுக்கு பேர் கொடுத்துருக்கோம். அந்த ஓடுதளத்தில் மக்கள் என்னைக்கு பிறந்தாங்களோ அவங்க முதல் சுவாசம் எப்போ, தாய்க்கும் பிள்ளைக்கும் அந்த தொப்புள் கொடியோட பந்தத்தை எடுத்துட்டு அவங்களுக்கு அந்த முடிச்சு போட்ட அந்த நேரத்தில் முதல் சுவாசம் ஆம் அம் அம்மா ஆனா ஊனா இம்மன்னா அவும்னும் அம் முன்னர் சத்தமும் அம்மா என்ற சத்தத்தும் கேட்கிற அளவுக்கு எப்படி ஒரு வார்த்தை ஒலியாக புறப்பட்டதோ, வானமண்டலத்திலேருந்து வரும்போது அது ஒலியாக இருந்தது, வார்த்தையாக வரும்போது அது ஒலியாக மாறுது. இந்த ஒலிக்கும் ஒலிக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் எவ்வளவு எளிமையா புரிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த காலதேச வர்த்தமான ஜாதி மத பேத யுக்தி சுருதி அனுபவம் என்ற பாரம்பரிய குணத்திலிருந்து சற்று மாறுபட்டு வண்ணங்களும் எண்ணங்களும், உங்க எண்ணம்தான் வண்ணமாக மாறுது, வண்ணம்தான் எண்ணமாக மாறுதுன்றதுக்கு தான் அதுக்கான வழிமுறைகளை இதுல வகுத்து மக்கள் மத்தியிலேயே வச்சிருக்கங்க ஐயா.
ஐயா, ஒரு ஜாதகத்துக்கு ஜாதகம் சொல்லணும்னு நினைக்கும் போது எல்லா நாட்டிலையும் இயற்கை பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நட்சத்திரம், அது பஞ்சாங்கத்துல கண்டுபிடிச்சிருவாங்க. இதுதான் வழக்கம். அது இல்லாம நியூமராலஜின்னு ஒன்று இருக்கு. உங்க சிஸ்டம் அஸ்ட்ராலஜில வரும். ஆனா நீங்க சொன்ன புதுமை எனக்கு புரியலையா. இது எல்லாமே புரிகிற மாதிரி சொல்லுங்க. வண்ணங்கள் எண்ணங்கள் அப்படின்னு சொல்றீங்களே, அது என்னன்னு எனக்கு புரியலை. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் தெளிவா விவரமா சொல்லுங்க ஐயா.
5 பூதங்கள்ல தாய் வயிற்றுலேருந்து வந்தோன்னே முதல்ல சுவாசம் எடுக்குது. சுவாசம் எடுத்தோன்னே சத்தம் கொடுக்குது. அந்த சுவாசம் காற்றாகவும் இந்த சத்தம் ஒலி அலைகளாகவும் வெளியேறுது. அந்த ஒலி அலைகளாக வந்தது கண் பார்வையால் அது ஒளியாக மாறுகிறது. அப்போ எண்ணத்தில் இருந்த காற்றோடைய அலைவரிசையானது ஒளியாக மாறி ஒளியாக மாறி வானாகி மண்ணாகி ஒளியாகின்னு முன்னோர்கள் சொன்னது போல இது வெளியில வர்றது. இதெல்லாம் பல விதத்துல பல பேர் சொன்னதுனால பலதையும் கேட்டு மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, மக்களுடைய எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி போயிட்டே இருக்கிற இந்த காலத்துல நீ மாறவும் வானா, அதை நீ தேடுறதுக்கு என்ன வழி, உன்னுடைய date of birth, time of birth, place of பர்த்துக்கு உன்னுடைய நிலை இதுதான். இந்த நிலை உடல் அளவில் எப்படி இருக்கு, உள்ளத்தளவில் எப்படி இருக்கு, வானமண்ட அளவில் எப்படி இருக்குதுங்கிறது நீங்களே பார்த்துங்க. அன்னைக்கு ஒரு ஓவல் ஷேப்பில் வானமண்டலத்தில் வானத்தில் இருக்க 28 நட்சத்திரங்களையும் உங்களோட கண் பார்வைக்கே கொண்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அதில் ஒரு சூட்சுமம் என்னன்னா, அந்த 28 நட்சத்திரங்கள் தான் உங்களோட உடல் அமைப்பு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு. அந்த நட்சத்திரம்னது ஆரம்ப முனை தான். 27 நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர் நீங்க தான். அந்த 27 நட்சத்திரமும் உங்கள்கிட்ட பொறுப்பெடுத்திருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்காக உள்ளது. அதாவது உத்தராயணம் தட்சாயணம்னு பிரிகிற நேரத்துல அந்த அபிஜித் நட்சத்திரம் என்ன பண்ணுதுனாக்க, உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரம் 1 2 பாதத்திலையும் அந்த இடைப்பட்ட காலத்தை வந்து நாங்கள் வந்து என்னன்னாக்க அபிஜித்னு சொல்றோம். அது வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, யார் வீட்டில் புதையல் இருக்கு, யாருக்கிட்ட புதையல் இருக்கு, இதை கண்டுபிடிக்கிறது தான் அந்த அபிஜித்து. வானமண்டலத்தில் தென் துருவம் வட துருவம்னு பிரிக்கும் போது அந்த இடத்த கொண்டு இதுக்கு தான் ஐயப்பன் கோயிலை காட்டுறோம். ஐயப்பன் கோவிலில் மலையேறி போய் ஐயப்பனுக்கு சரணம் சொல்லிட்டு வரோம்னா நம்ம மனசை கொண்டு போய் அங்கே ஒப்படைச்சிட்டு திரும்பி வந்து நம் வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்ந்து வாழ போகிறோன்றதான் ஐயப்பன் கோயிலை காட்டுறோம். அதே போல தான் இந்த ஒளி அலைகளை நாங்கள் வகுத்து கொடுக்கும்போது அதே திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் இந்த 5 இதுவும் பஞ்சபூதங்களாக இயங்குது. அந்த இயங்குவதற்கு எல்லா விஷயங்களும் நீங்கள் படிக்கிறதுக்கு காலதாமதமாகுது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு காலதாமதமாகுதுன்னு நீங்கள் 2 புரிஞ்சா போதும். கூன் குருடு செவிடு பேடின்றி பிறத்தல் அரிது அரிதலும் அரிது மானிடடாய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னாங்க. இதுல நான் என்னால் முடிஞ்சது என்ன செய்கிறேன்னா, நீ யாருக்கிட்டையும் அலைய வேண்டாம், ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்துட்டீங்கன்னா போதும். மறுமுறை நீ இன்னொருத்தட்ட போகாத, நான் சொன்ன ஃபார்முலா மாத்திரம் அப்படியே ஃபாலோ பண்ணிப்பாரு. ஒரு 6 மாசம் ஃபாலோ பண்ண, அப்புறம் நீ உனக்கு பார்த்துக்கோ, நீ ஏன் இன்னொருத்தட்ட போற? சரி, இப்படி உள் நுட்பங்கள் எல்லாம் எடுத்து சொல்றதுக்கு தாயா இந்த புதுமைங்கிற ஒரு அருமையான சம்பவத்தை உங்கள் முன்னால மக்களுக்கு கொடுக்குறேன் ஐயா.
இதுல என்ன புதுமை இருக்குயா? இது எங்களை நாங்களா எப்படி வடிவமைக்க முடியும்? எண்ணங்கள் மூலம் வண்ணங்கள்னு சொல்றீங்க. அந்த எண்ணங்களையும் வண்ணங்கள் ஆக்கி எப்படி எங்களை நாங்க தெளிவுபடுத்த முடியும்?
உங்களுடைய அந்த date of birth time of பர்த்தில் இந்த வான மண்டலத்தில் இந்த பூமி ஒரு நாள் சுத்திட்டு வர்றதுல எந்த நொடி பொழுதுல உங்களுடைய சுவாசம் முதல் சுவாசம் ஆரம்பிச்சுதுன்னு பார்த்து அதை ஆரம்ப முனையா போட்டுருவோங்க ஐயா. அந்த ஆரம்ப முனையிலிருந்து உங்களுடைய பயணம் ஒவ்வொரு மாதங்களும் எப்படி போகுது, வாரங்கள் எப்படி போகுது, வருஷங்கள் எப்படி போகுது, காலங்கள் எப்படியெல்லாம் போகுதுன்றதுக்கு ஒரு சார்ட் ஒன்று கொடுத்துருவோம் ஐயா. அதுலேயும் நிறங்கள் இருக்கும், இதுலேயும் நிறங்கள் இருக்கு ஐயா. இந்த நிறங்கள்ல இது ஆகும் நிறம், ஆகாத நிறம்னு இருக்குது. அதே நேரத்துல இந்த இடத்த ஒரு பள்ளத்துல தாண்டும் போது தவறி வச்சுட்டா தடுமாறி விழுவது போல உங்களுக்கு தண்டனை கொடுக்கிற இடமும் இருக்குது, உங்களை வாழ வைக்கிற இடமும் இருக்குது. தண்டனை கொடுக்கிற இடத்துல நின்று நிதானமா எதை சப்போர்ட் வச்சு அதை போகணுன்றத அதை உங்களுக்கு புரிய வச்சிருவோம். அதுக்கு ஒரு நிறம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் நல்லா வளர்ந்து வர்றதுக்கு அதுக்கு ஒரு நிறம் கொடுத்துருக்கோம். இந்த 2 நிறங்களும் உங்களோட காலத்துல இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த நேரத்தில் இந்த நொடி பொழுதில் இது நடக்கும்ன்றதை அந்த டைமை போட்டு அதுக்குள்ள வண்ணத்தையும் போட்டு காட்டியிருக்கோம். ரெண்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த நிமிஷத்தில் நடக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா. இந்த உதாரணம் என்னன்னா, ஒருவருக்கு வந்து 16ஆம் தேதி டைம் சரியில்லை அன்றதை அவர் பார்த்துட்டார். பார்த்துட்டு, ஐயா 16ஆம் தேதி தான் நான் டெல்லி போகணும், டெல்லி போகிற நேரத்தில் எனக்கு 16ஆம் தேதி இது மாதிரி எனக்கு வந்து நிறம் வந்து ஒரு காவி கலரில் இருக்கு ஐயா, இதை நான் என்னையா நடக்கும்னாரு. நடக்கிறத பார்த்துட்டு சொல்லியான்னு. திடீர்னு மறுபடி ஃபோன் அடிக்கிறாரு, ஐயா டெல்லி போகிற ப்ரோக்ராமில் கேன்சல் ஆயிடுச்சு, டெல்லி போகிற ட்ரெயினையே நிறுத்தி விட்டாங்கய்யா ஆனாங்க. சரிங்கய்யா, அப்படி நிறுத்திட்டாங்களா? அடுத்தது என்ன கலரியான்னு. பச்சை கலர்னாரு. நீ ஏன் கவலைப்படுற, நீ போகிறது போகிறது தான். அந்த நிமிடம் இன்னைக்கு எத்தனை மணி வரையும் இருக்கு? 12 மணி வரையும் இருக்கு. 12 மணி வரையும் இருக்கா? அப்போ அடுத்த கலர் என்ன கலர் வருது? பச்சை கலர் வருது. பச்சை கலர் வருதா? இப்போ பாருங்க ஆன்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டு விடிய காலைல 4 மணிக்கு ஃபோன் அடிக்கிறாரு. என்னங்க ஐயான்னு கேட்குறேன். ஐயா நேற்று போகாதவங்க இந்த ட்ரெயினில் ஏறி போகலான்னு சொல்லிட்டாங்கய்யா. நேற்று அந்த காவி கலர் உன் பிரயாணத்தை நிறுத்த போகுதுன்னு இன்டிமேஷன் கொடுத்துட்டேன். பச்சை கலர் வந்தது, நான் உனக்கு தைரியம் கொடுத்தேன். மனோதிடம், ஜோதிடம் என்பது மனோதிடம். உனக்கு நான் திடப்படுத்திட்டேன். குருவோட ஸ்தானம், அப்பா அம்மா உயிரும் உடலையும் கொடுத்துட்டாங்க. குரு உனக்கு அறிவை கொடுக்கணும். அந்த அறிவுல எப்ப பயம் வருதோ மன கஷ்டம் வருதோ அந்த நேரத்துல தைரியத்தை கொடுக்கணும். அப்பதான் கடவுளோட படைப்போட மாதா பிதா குரு தெய்வம்ன்ற 4 பேரோட வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அதை சொன்னோன்னே இன்னைக்கு வெற்றிகரமா டெல்லிக்கு போனார். போயிட்டு அவரு அவர் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் ஜாதகத்தையும் போட்டு எங்க எல்லாருக்கும் அந்த சாட்டை கொடுங்க. ரெண்டே ரெண்டு சாட்டு தாங்கய்யா. ஒன்று வானமண்டலமும் பூமியில் நீங்க இருக்கிற இடத்தையும் ஒரு சார்ட் இருக்கும், அதுவும் கலர்ல தான் இருக்கும். அதுல ஆண்டுகள் அதுல அமைச்சு கொடுத்துருப்பேன். இன்னொரு சார்ட்ல இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த நேரம் வரையும் இந்த மாதிரி வண்ணங்கள் உங்க மேல பிரதிபலிக்குது, அந்த வண்ணங்களும் எண்ணங்களும் உருவாகுவது இப்படி இருக்குது சொல்றேன்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.